அவருடைய அப்பா டான் வான் டிபோரஸ், இவர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். அம்மா வானா வெலஸ்கஸ், இவர் பனாமா நாட்டின் அடிமை இனத்தை சேர்ந்தவர். புனித மார்ட்டினுக்கு வானா டிபோரஸ் என்ற ஒரு உடன் பிறந்த தங்கையும் உண்டு. புனித மார்ட்டினுடைய அப்பா புதுமையான கிளர்ச்சியூட்டும் செயல்களில், முக்கியமாக அசாதாரணமான இடங்களுக்கு துணிந்து செல்வதில் மகிழ்ந்து ஈடுபடுவார். அதனால் குடும்பத்தை விட்டுவிட்டு போய்விட்டார். நம் புனிதருடைய அம்மா சலவை தொழிலாளியாக வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றினார். புனித மார்ட்டின் தனது குடும்பம் வறுமையில் வாடினாலும் சாலையின் ஓரத்தில் இருக்கும் ஏழைகளுக்கு வீட்டிலுள்ள உணவை எடுத்து கொண்டு போய் கொடுப்பார்.